மானமுள்ள ரோசமுள்ள அரசாக இருந்தாலும் அவங்களுக்கு மானமும் கிடையாது, ரோசமும் கிடையாது. ஒரு ஆள் ஆர் என் ரவின்னு உட்கார்ந்து இருக்கார் பாருங்க. உச்ச நீதிமன்றம் நீ ஆளுநராக இருப்பதற்கு தகுதியற்றவன் சொன்ன பிறகும் கூட இங்க உட்கார்ந்துகிட்டு நீ பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் இல்ல, அந்த பொறுப்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சொன்ன பிறகும் கூட ஊட்டியில துணைவேந்தர்களுடைய கூட்டத்தை கூட்டுறாராம். மானமும் ரோஷமும் இல்லாதவர்கள் மட்டுமல்ல, சட்டத்தை மதிக்காதவர்கள், உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்காதவர்கள். ஆர் என் ரவி எப்படியோ அப்படியே தான் அவருடைய எஜமானார் நரேந்திர மோடி என்று சொன்னாலும் அது மிகையாகாது. மத்திய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ரிசர்வ் வங்கியை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது ஒரு நாள் போராட்டம் அல்ல, தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தமிழகத்தினுடைய பல்வேறு நகரங்களிலே நடைபெறவிருக்கின்றது. நாளைய தினம் நெய்வேலியில் உள்ள ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிறுவனமான என்எல்சியை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் அப்துல் சமத் அவர்கள் தலைமையிலே நடைபெறவிருக்கின்றது. எதற்காக இந்த போராட்டம்? இந்த போராட்டம் அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்கான போராட்டம். நிச்சயமாக வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், காக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருக்காது. அந்த பாதுகாப்புக்கு வழிகோலி இருக்கின்றது நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களுடைய சிந்தனையிலே உதித்து இந்தியாவினுடைய நம்முடைய நாட்டினுடைய நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஆறாவது பிரிவு இந்த நாட்டைச் சேர்ந்த எந்த ஒரு மத குழுவினரும் தங்களுடைய சொத்துக்களை வாங்குவதற்கும் அதை பராமரிப்பதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் உரிமை அளித்திருக்கிறது. மோடி அரசு நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் நாம் முழக்கம் எழுப்பியபடி அர்த்த ராத்திரியில நிறைவேற்றியிருக்கின்ற இந்த சட்டம் அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது என்பதன் காரணமாக தான் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். இந்த நேரத்தில் ஒன்றை நிச்சயமாக நான் நன்றியுடன் உங்கள் அனைவரின் சார்பாகவும் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும், அது மக்களவை என்ற லோக்சபாவாக இருக்கட்டும், மாநிலங்களவை என்ற ராஜ்யசபாவாக இருக்கட்டும், இந்த கருப்பு சட்டத்தை எதிர்த்து Dravida Munnetra Kazhagam, Congress, இடதுசாரி கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு மதசார்பற்ற கட்சிகள் கடுமையாக அதை எதிர்த்தார்கள் என்பது வரலாறாக இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட அந்த தினத்தில் அனைவரும் கருப்பு பட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி கருப்பு சட்டையோடு நாம் நாடு சட்டமன்றத்துக்கு சென்ற அந்த நிகழ்வும் நடைபெற்றது. அந்த அளவுக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகள், காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அறக்கட்டளையின் சார்பாகவும் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. நமது சார்பாக மூத்த வழக்கறிஞர் சல்மான் குர்ஷித் அந்த வழக்கிலே ஆஜரானார். ஒரு நல்ல இடைக்கால தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்திருக்கிறது. இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தினுடைய பல்வேறு பாதக அம்சங்களை எல்லாம் இடைக்காலமாக நிறுத்தி இருக்கின்றது. ஆனாலும் கூட உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் இந்த தீர்ப்பின் மூலமாக, இடைக்கால உத்தரவின் மூலமாக ஒன்றிய பாஜக அரசின் மீது ஒரு பெரிய சாட்டை எடுத்து அடித்திருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனா மானமுள்ள ரோசமுள்ள அரசாக இருந்தாலும் அவங்களுக்கு மானமும் கிடையாது, ரோசமும் கிடையாது. ஒரு ஆள் ஆர் என் ரவின்னு உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. உச்ச நீதிமன்றம் நீ ஆளுநராக இருப்பதற்கு தகுதியற்றவன் சொன்ன பிறகும் கூட இங்க உட்கார்ந்துகிட்டு நீ பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் இல்ல, அந்த பொறுப்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சொன்ன பிறகும் கூட ஊட்டியில துணைவேந்தர்களுடைய கூட்டத்தை கூட்டுறாராம். மானமும் ரோஷமும் இல்லாதவர்கள் மட்டுமல்ல, சட்டத்தை மதிக்காதவர்கள், உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்காதவர்கள். rn Ravi எப்படியோ அப்படியே தான் அவருடைய எஜமானார் நரேந்திர மோடி என்று சொன்னாலும் அது மிகையாகாது. இந்த நிலையிலே தான் உச்ச நீதிமன்றம் இடைக்கால தீர்ப்பை வழங்கினாலும் கூட இந்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும், நூறு விழுக்காடு திரும்ப பெற வேண்டும் என்ற நம்முடைய கோரிக்கையை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எழுச்சி மிகுந்த இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. இதே நேரத்தில் தலைநகர் டெல்லியிலே தால்கட்டோரா விளையாட்டரங்கத்திற்கு முன்பு அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாகவும் மிக பிரமாதமான ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இது தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய போராட்டம். எப்படி விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார்கள், தலைநகர் டெல்லியை முற்றுகையிட்டார்கள். விவசாயிகளுக்கு குரோதமான விரோதமான அந்த மூன்று வேளாண் சட்டங்களை மார்த்தட்டி ஐம்பத்தி ஆறு இன்ச்சின்னு சொல்லக்கூடிய மோடி விவசாயிகளிடம் மண்டியிட்டு அந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்றாரோ, அப்படி இந்த நாட்டினுடைய மதசார்பற்ற சக்திகளிடம் மண்டியிட்டு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. அவர் திரும்ப பெறும் வரை இந்த நாட்டினுடைய மதசார்பற்ற கட்சிகள் அமைப்புகளுடைய ஒத்துழைப்போடு நம்முடைய போராட்டம் இன்ஷா அல்லாஹ் தொடரும், தொடரும், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இது முற்றுகை போராட்டம், தடையை மீறி நடைபெறக்கூடிய ஒரு முற்றுகை போராட்டம். தடையை மீறக்கூடிய போராட்டம்னா ஒரு எட்டு கூட எட்டு எட்டி வைக்கிறதுக்கு காவல்துறை அனுமதிக்காது. ஆனால் நாம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு பொதுக்கூட்டங்கள் நடைபெற்ற அந்த மண்ணடி வீதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல தொடங்கிய அந்த காலகட்டத்தில் அதே வீதியில எத்தனையோ போராட்டங்கள் பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அதே வீதியில வரலாற்று சிறப்பு மிகுந்த மண்ணடி வீதியிலே நடந்து வந்து பேரணியாக வந்து இங்கே குழுமி இருக்கின்றோம். இது முற்றுகை போராட்டம் என்பதனால நாம் இப்போது கைதாகுவோம். அமைதியாக காவல்துறை நமக்கு நூறு விழுக்காடு அல்ல, இருநூறு விழுக்காடு நமக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். அதற்கு நன்றி கடனாக நாமும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருவது மிக அவசியமாக இருக்கின்றது. அமைதியாக காவல்துறையினர் நம்முடைய பொதுச் செயலாளர் முன்னாடி போவாங்க, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவங்க தலைமையில கைதாவோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய போராட்டம் நிச்சயமாக வெல்லும், அதில் மாற்று கருத்து இல்லை. முழக்கங்கள்.